நானா நானா இங்க போறேன், இங்க போறேன்.
ஆ என்னாச்சு? ஐயோயோ பூரா.
ஐயோ யாரு?
நீ மயிறு புடிங்கி.
நான் யாருன்னு பாட்டு பாடினா நீ லலிதான்னு சொல்லணும். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்னன்னா வந்து செடி வைக்கிறதுக்கு வந்து நீங்க குழி நோண்டுங்க, பள்ளம் நோண்டுங்க. யாரையும் வந்து அழிக்கணும்ன்ட்டு வந்து குழியும் நோண்டாதீங்க, யாரும் அதுல போய் விழணும்னு பள்ளமும் நோண்டாதீங்க. இது எந்தா அந்த இருங்க இருங்க, என்னதான் பண்றான்னு பார்க்கலாம், இருங்க.
இரு, என்ன பண்ற பார்க்கலாம். இரு, என்ன பண்ண போற இப்போ நீ? அதை வாங்கிக்கின்னு வாங்கிக்கின்னு என்ன பண்ண போற? ஆ நீ ஆ வ- ஆ, வைய.
ஆ வச்சுக்கோ. இருமா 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 இருமா. எழுந்தாச்சு, வாங்க போய் நம்ம வந்து வாசல் பெருக்க வேண்டியதான். டைம் ஆயிடுச்சு. பாப்பா எழுந்துக்கவே விட மாட்டேன்றாங்க. எழுந்தாலும் அவங்களும் கூட எழுந்துறாங்க. நீங்களே பார்த்து தானே இருக்கீங்க. இது எதுக்கு இந்த கோணி வைக்கிறோன்னா, எதனா பூச்சி கீச்சி வந்துடும்ன்ட்டு இந்த கோணி வைக்கிறோம். எழுந்துட்டு எவ்வளோ அமக்கலம் பண்ணிருக்கா பாருங்க. அவ்வளோ வரணுமா பெருக்கிறதுக்கு. நின்றுட்டு இருக்கா. நேற்று சாயந்தரம் பெருக்குன தொடப்பம் அங்கேயே இருந்துச்சு. நான் எழுந்ததுக்கு அப்புறம் தான் கோழியே கத்துது. இன்னைக்கு வந்து சண்டே வேற, ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை டைமு கொஞ்சம் ரன்னக்கிழமாவே இருக்கும் நம்ம வீட்டில். இன்னைக்கு அப்பா என்ன எடுத்துகிட்டு வர போறாருன்னு தெரியல. அவங்க பேத்தி கூட வந்து விளையாட்டு இருக்காங்க. சிக்கனா மட்டனா மீனா என்ன எடுத்துகிட்டு வர போறாருன்னு தெரியல. எறா இருந்தால் எடுத்துகிட்டு வாங்கன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்பா என்ன எடுத்துகிட்டு வர போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப ரேரு கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு. அரக்கோணம் போனாதான் எதுவாக இருந்தாலும் கிடைக்கும்.
இந்த நைட்டி நல்லா இருக்குது.
இதை போட்டாதான் நான் ஒரு பெண்ணாகவே உணர்றேன்.
ஐயோ ஐயோ
எங்கள் ஊரில் நான் தான் பெரிய கேங் லீடர்.
பர்றா.
தண்ணி பிடிக்க குழாடி சண்டைக்கு வந்தால் கூட நான் தான் ஜெயிப்பேன்.
ஆ யார் சொன்னா?
ஆ நானே சொல்லிக்கிறேன். இந்த தண்ணி எடுத்து நான் எங்கே போறேன்னா வாங்க அப்படியே போய் பார்க்கலாம்.
இங்க பாருங்க கனகாம்பரம் செடி. இங்க பாருங்க அழகா பூ பூத்து இருக்கு. எவ்வளவு பூ பூத்து இருக்கு பாருங்க, நிறைய பூ பூத்து இருக்கு. எப்படியோ இது வந்து ஒரு குட்டியோண்டு அரை முழம் கால் முழம் அரை முழம் வர மாதிரி. இங்க பாருங்க இங்கெல்லாம் பூத்து இருக்கு, நிறைய பூத்து இருக்கு பாருங்க. இது பார்க்கனாலே ரொம்ப அழகா இருக்கு. பா திஷ்டி. இது வந்து எலுமிச்சம்பழம் செடி, இது வச்சிருக்கோம். அது வளர்ந்துட்டே தான் இருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிட்டு வந்ததுக்கு முன்னாடியே இருந்தது, இப்போ வந்து ஹைட்டா ஆயிடுச்சு. ஆனாலும் வந்து அது துளுக்கவும் மாட்டேங்குது, அந்த இலையும் வந்து வரவே மாட்டேங்குது. அது என்னாச்சுன்னே தெரியல, என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா அதை பிடுங்கி போறதுக்கும் மனசு இல்லை. ஆஹ் இந்த வீடியோ பாக்குறவங்க யாருன்னா மறக்காம செடி வச்சிருக்கிறவங்க தான் மறக்காம இந்த ஆஹ் எலுமிச்சம்பழம் செடிக்கு என்ன வந்து மருந்து போடலான்னு மறக்காம எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு இது பிடுங்கி போறதுக்கே மனசு வரல. ஏன்னா வந்து துளுக்குது, அப்படியே இலை கொட்டிடுது, துளுக்குது இலை கொட்டிடுது. ஆஹ் இந்த கனகாம்பரம் செடி பக்கத்துல அந்த எலுமிச்சம் செடி இருக்கு. மறக்காம வந்து ஒரு கமெண்ட்ஸ் போட்டுருங்க அதுக்கு என்ன பண்ணலான்ட்டு. சரி வாங்க நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். வாசல் பெருக்கி தண்ணி தெளிச்சுன்னா இருந்தா அதுக்குள்ள கடைக்கு பால் பால் வேணுமா? சரி வா. ஆயா பாடுறா. ஆஹ் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் பேர் வந்து குமரேசன். இங்கதான் வீடு இருக்காங்க. அவன் வந்து சரியா பேசணும்னு ஆனா தெளிவு ரொம்ப. பால் வாங்க வந்திருக்கான், பால் கேட்கறதுக்கு. அதுதான் இப்போ என்ன வேணும்டா? பால் வேணுமா? ஆ சரி இந்தா. அவனால வந்து கொஞ்சம் பேச முடியாது, எல்லாம் வேண்டிக்கங்க அவனுக்கொசரம், அவன் நல்லா பேசணுன்ட்டு சிரிச்சுன்னு நின்னுக்கிறான். வீடியோ எடுக்கிறதுக்கொசரம் சிரிச்சு. வேற என்ன வேணும்? வேற எதுவும் வேணாவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டில் கோலம் போட்டு முடிச்சாச்சு. சரி வாங்க வீட்டில் போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து காலையிலேருந்து கொஞ்சம் வேலை வீட்டில் ஆகிட்டு இருந்தது. அதனால சமையல் வந்து லேட்டாக தான் செய்கிறேன். அப்பா வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இங்கே பாருங்க, சிக்கன் எடுத்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த சிக்கனில் தான் வந்து நாங்கள் வந்து குழம்பு வைக்கலான்னு இருக்கோம், குருமா குழம்பு வைக்கலான்னு இருக்கோம். என்ன ஒன்று, குருமா வந்து ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன். அது தேங்காய் ஊற்றாது, அது தேங்காய் ஊற்றுந்து, இது தேங்காய் ஊற்றாது. சரி வாங்க, அதுக்கு முன்னாடி வந்து இந்த ரெசிபி செய்ய வந்து நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அதுக்கு மேலே குக்கரை வச்சுக்கலாம். இதில் வந்து சீக்கிரம் வந்து காஞ்சிடும். அதனால் வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் இது வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. எண்ணெய் ஊற்றியாச்சு.
இருக்கீங்க.
அந்த குழம்புக்கு வந்து நான் வந்து இங்கே பாருங்க பட்டை லவங்கம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை தான் போட்டுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் பட்டை லவங்கம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை வந்து நம்ம அப்புறமா போட்டுக்கலாம், இப்போ போடணும்னு ஒன்றும் இல்லை. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா நம்மளுக்கு வதங்கிடுச்சு. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு போ சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன்.
என்னடா கோல்கேட்டா வேற எதனா வளர்த்தா? பேஸ்ட்.
பூண்டு பூண்டும் இஞ்சியும் பேஸ்ட்டு, அது கோல்கேட்டும் பெப்சோடனும் இல்லை, இல்லை டாபர் ரெட் பேஸ்ட்டும் இல்லை.
ஓ, ஓகே ஓகே. ஆ, ஓகே ஓகே.
இது எதுக்குன்னா வந்து இன்னொரு ரெசிபி செய்யறதுக்கு.
இல்லை இல்லை.
இஞ்சி பூண்டு போட்டு நல்லா இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து டப்பா எடுத்துட்டு வரல, கொஞ்சோண்டு கவர்ல வந்து கொட்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
அதை எடுத்துன்னு வந்துக்கிறேன் பாரு. அதை எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறேன் பாரு.
ஏய் டப்பா இருக்கு பாரு. இப்போ நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்க, இந்த இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதுல வந்து நான் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நான் மிளகாத்தூள் எடுக்கிறதுனால இது வந்து எனக்கு வந்து ரெண்டு ஸ்பூனு ஆக மொத்தம். இப்போ வந்து நான் நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுருக்கேன் இதில். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து நான் வந்து அந்த அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை தான் சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம், இஞ்சி, இஞ்சி பூண்டு இதில் தனியாக அரைச்சி வெங்காயம் கூட இஞ்சி பூண்டு வந்து இதில் நான் தனியாக வெங்காயம் கூட அரைச்சி போட்டிருந்தாலும் இதுலேயும் ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு ஒரு பல் இஞ்சி போட்டுக்குவேன்.
இரு.
அதுக்கப்புறம் வந்து பட்டை, லவங்க, அந்த ஏலக்காய், ஏலக்காய் ஸ்டார் மாதிரிலாம் இல்லை, ஏலக்காய், வெங்காயம், ஒரு நாலு முந்திரி பருப்பு, கசகசா கசகசா கொஞ்சோண்டு, அதெல்லாம் சேர்த்து தான் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு ஜீரகம்.
ஸ்டா ஸ்டார் மாதிரி இருக்கு.
நான் வந்து மஞ்சத்தூள் போடாததுனால கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். வந்து தனியாத்தூள், தனியாத்தூள் கொஞ்சோண்டு. நீங்கள் ஸ்பூன் இருந்தால் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஸ்பூன் எடுத்துன்னு வரல, அதனால வந்து கத்தி எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி அலசி வச்சது தான் இது, இருந்தாலும் மறுபடியும் நான் அலசி போட்டுக்கிறேன் இதை. இது இந்த குருமா வந்து நீங்கள் எந்த சப்பாத்தி, அப்புறம் பரோட்டா, பூரி, சாதம், இடியாப்பம், மெயின் இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது வச்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா.
பாரு, என்னென்ன பண்றா பாரு. கேக்குறா இது வேணுமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து இங்கே வந்து புதினா கிடைக்கல. இதுக்கு முக்கியம் வந்து புதினா போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட். புதினா கிடைக்கல, அதனால அப்பா வாங்கிட்டு வரல. நான் வந்து கொத்தமல்லி தான் வச்சுருக்கேன். நீங்கள் இறக்குறப்ப வந்து கொத்தமல்லி போடலன்னா கூட பரவாயில்ல. நீங்கள் இந்த குழம்பு கூட வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது அது கொதிக்கும் போது போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து இங்கே பாருங்கள், கொத்தமல்லி கருவேப்பிலை அது இப்போ சேர்த்துக்கிறேன் இது கூட.
தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் வந்து இதில் காரம் தூள் ஒண்டி சேர்க்கல, கலந்த மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் காரத்தூள் சேர்த்துக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இப்போ வந்து குழம்பு வந்து விசில் வரணும். ஒரு மூணு விசில் வந்தால் போதும், கறியும் நல்லா வெந்துடும். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம வந்து வெயிட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் குக்கர் மூடி போடணும்.
ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம்.
போட்டாச்சு, ஒரு மூணு விசில் வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இன்னொரு ரெசிபி செய்யறதுக்கு வந்து மசாலா சேர்த்துக்கலாம் வாங்க. இதில் வந்து லாலிபப் செய்யணும் நாங்கள். இதுக்கு வந்து தான் இப்போ வந்து மசாலா போட போகிறேன் நான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க, நான் வந்து சிக்கன் பக்கோடா போகிறதுக்கோசரம் எலுமிச்சை பழம் கட் பண்ணியிருக்கேன். என்னை எப்படி சண்டை போடுற பாருங்க. செந்தா
ஏய் சளி பிடிக்கும் பாப்பா வானா.
இருமா இருமா இருமா.
ஏய் சளி பிடிக்கும் வானா.
இரு, செந்தா இந்தா வாயிலே போல. ம் செந்தா அந்த இருங்க இருங்க, என்னதான் பண்றான்னு பார்க்கலாம் இருங்க.
இரு, என்ன பண்ற பார்க்கல. என்ன பண்ண போற இப்போ நீ? அதை வாங்கிக்கினு வாங்கிக்கின்னு என்ன பண்ண போற? ஆ நீ ஆ அவைய.
ஆ வச்சுக்கோ. இருமா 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 இருமா,
ஏ அவ சாப்பிட்றாடி கேடியாவா.
ஆ வச்சுக்கோ. அம்மா மாதிரியே இருக்கிறடி நீ. ஏ அம்மா நான் கூட இப்படிதான் பாரு. அப்படியே புரிஞ்சு அப்படியே உப்பு வச்சு சாப்பிட, ஒண்ணு சால்ட்டு தேய்ச்சி சாப்பிட சொல்லுங்க.
சரி குத்துரு, சரி குத்துரு குத்துரு.
செந்தா இந்த
ஓ
ஏய் திட்ட போறாங்க புடி.
அவளுக்கு
இந்த
ஐயோ எலுமிச்சை மரத்துக்கு எப்படி இது பண்றா?
என்ன மாதிரியே இருக்கிறம்மா, நான் கூட இப்படிதான் சாப்பிடுவேன்.
சளி பிடிக்கும் பாப்பா.
கேட்டு பாருங்களா, கல்ப உப்பு அப்படி தேய்ச்சிக்கணும் சால்ட்டு அப்படியே இப்படி புளியும் வாயில. இப்போ வந்து நான் வந்து இதுல வந்து மசாலா ஆட் பண்ணிக்க போறேன். என்னென்ன மசாலா போடுறேன்னு நீங்களே பாருங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான மசாலா ஃபர்ஸ்ட் வந்து நான் தயிர் சேர்த்துக்கிறேன்.
உங்க அம்மாக்கு
இங்க தயிர் சேர்த்துக்கணும் ஃபர்ஸ்ட் நான். இந்த தயிர் கூட வந்து போடுறீங்களா? எல்லாம் வந்து அம்மா தான் போட போறாங்க.
ஆ
இப்போ மஞ்சத்தூள் போடுமா?
எவ்வளோ எவ்வளோ போதுமா?
ம் போதும் போடுங்க. ம் போதும் போதும்.
போதுமா?
ஆ தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன், போதும்மா.
போதுமா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ம்
இப்போ வந்து இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இதெல்லாம் சேர்த்து பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு நான் கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கேன். இதில் என்ன நான் சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரிசி மாவு, கடல மாவு, மசாலா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து கால் ஹவர் ஆயிடுச்சு. நான் பத்து நிமிஷம் சொன்னால் பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து என்னென்ன மசாலானா வந்து இங்கே பாருங்க, நான் வந்து பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் எலுமிச்சை பழம். நம்ம வீட்டில் அரைச்ச வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
ஐயோ
நாங்கள் தேவையான அளவுக்கு எங்களுக்கு காரம், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க.
அப்
அரிசி மாவு இது வந்து நாங்கள் அரைச்சி வச்சிருக்கோம்னு சொன்னோம்ல அந்த மசாலா, சிக்கன் மசாலா. இது வந்து கடல மாவு. கொஞ்சம் கலருக்கு வந்து நான் கேசரி பவுடர் போடுறேன். வேணான்றவங்க இதை சேர்த்துக்க தேவையில்ல. ஃப்ளவர் எப்படி இருக்கு பாருங்க. இது கூட வந்து ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்க போகிறேன் நான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். அந்த முட்டையும் சேர்த்து நான் கூட நல்லா கலரிக்கிறேன்.
இது எவ்வளோ நேரம் ஊறணும் லலிதா?
இது எவ்வளோ நேரம் வேணாலும் ஊட்டலாம்ப்பா. இதுக்கு டைம் வந்து சாயந்தரம் நாலு அஞ்சு மணி வரைக்கும் இதுக்கு டைம் இருக்கு.
ஓ okay okay.
Maximum half an ஹவர்ல இது போடலாம்.
ம்
இருந்தாலும் நம்மளுக்கு செய்யற டைம் வந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் இருக்கு இதுக்கு.
ஓகே. இப்போ இப்போ இது இப்போ செய்ய போறியா, அப்புறமா செய்ய போறியா?
அதுக்கு மேல செய்யக்கூடாது. சிக்கன் மசாலா வந்து கடையில வாங்கி சத்தி மசாலா சத்தி ம மசாலா இதெல்லாம் வாங்கினீங்கன்னா வந்து அதுலேயே உப்பு இருக்கும். அதனால வந்து நீங்க உப்பு சேர்க்க வேண்டியது. ஐயோ காரம், அம்மா அழுவாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஊறட்டும் நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வச்சாச்சு. சிக்கன் வந்து மசாலா போட்டு வச்சிட்டோம். சுட தனியாக ஆயிட்டு. சரி வாங்க, நம்ம வந்து வெயிட் ஏத்தாச்சு, குக்கர் ஓப்பன் பண்ணலாம். நம்ம வீட்டில் சிக்கன் குருமா ரெடி.
ஆ ஸ்ரீ ஏய் ஸ்ரீவாணி குர்ரி, குழந்தை கேட்குது. ம் இப்போ பாருங்க, நான் ஏன்னா இது வந்து உங்கள் முன்னாடி எதுக்கு வந்து கறி எடுக்கிறோம்னா, ஸ்ரீவாணிக்கு வந்து தனிப்பட்ட முறையில் எதுவும் நாங்கள் செய்யலை. நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் வந்து ஸ்ரீவாணிக்கும் கொடுக்குறோம். பாருங்க, உங்கள் முன்னாடியே பாருங்க.
ஆ ஊது நானா ஊது.
அங்கே பாருங்க, எங்கள் அப்பா வந்துட்டாரு, கடை விட்டு வந்துட்டாரு. அதே கடையில் சைக்கிள்.
தோ தோ.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்கா? ஆ நல்லா இல்லையா?
ஆ, நல்லா இல்லையா நல்லா இல்லையா?
ஐயோ ஐயோ.
அவங்க தாத்தா வந்து கரெக்டாக ஒன்று ஆகக்கூடாது.
ம் ஆமாம்
கரெக்டாக சாப்பாட்டுக்கு ஒரு மணிக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுவார்.
ஆமாம்.
அதுக்குள்ளே நாங்கள் செய்துடணும்.
பாருங்க.
என்னம்மா
கை கைக்குன்னு தட்டி எடுத்துன்னு வந்துரு, இங்கே சாப்பிட்டுக்கோ.
டைம் என்ன ஆச்சு? இங்கேயே வா,
செஞ்சாச்சு சாப்பாடு, அது வச்சாச்சு, குழம்பு ஆயிடுச்சு.
எல்லாம் இங்கேயே வா. எல்லாமே வந்தது வந்துட்டீங்க, குர்த்தனம் வந்துட்டுக்கிறீங்க.
ஆமா.
இல்லை இல்லை ஸ்ரீவாணிக்கு ஒரு செடி வாங்கிட்டு வந்தோம்ல, அவ வச்சிருங்க.
ஆ
இதான் அந்த செடி காமிச்சிங்களா?
இல்லை இல்லை, நீ காட்டுப்பா எங்கே இருக்குன்ட்டு.
செந்தூரா மாங்காய் பழம்,
செந்தூர மாம்பழம் செடி.
செந்தூரா மாம்பழம்
துளுத்துன்னு வருது மேல தூள்.
ம்
குழம்பு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குமா.
நல்லா இருக்கா?
தா என்ன பண்ணிட்டு இருக்க?
மரத்தெல்லாம் தூக்கி இந்த குப்பியில போட்டுன்னு இருக்கேன்.
ஐயோ பாத்துலலி.
லலிதா இப்படி தான் ஒரு ஒரு நாளைக்கு எதனா ஒரு வேலை செஞ்சுனே இருப்பா வீட்டில். இது ஆல்ரெடி அப்பா வந்து பிடிங்கி போட்டார், இப்போ அதை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கா.
உன் மேலே விழுந்துச்சுன்னு நினச்சிட்டு பயந்துட்டேன்.
இல்ல இல்ல, நான் கேட்ச் புடிச்சிட்டேன். வெடிச்சிட்டு இருக்கு நம்ம சீதாப்பழி மரத்துலயே. இங்க பாருங்க, இந்த இது ஒண்ணு, இந்த இது ஒண்ணு இருக்கு. இது வந்து பழுத்துட்டே இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இருங்க. சரி வாங்க, இன்னொரு காய் இருக்கு, அதையும் அறக்கலாம் வாங்க.
ஏய் ஏய்
பழுத்துச்சு இது கூட. அம்மா சொன்னாங்க நான் பழுக்கலன்னு சொன்னேன். ஆனா அம்மா பார்த்தவொன்னே சொல்லிட்டாங்க பழுத்துச்சுன்ட்டு. பழுத்துச்சு, சுத்தி வச்சுட்டா பழுத்துரும் இது. வருமா, சுத்தி வச்சா பழுத்துருமா.
ஆ
நான் எந்த பக்கம் பிரிக்கிறதுனே தெரியாமல் பண்ணுகிறியா?
மூணு வருஷம் ஆகுது நான் இந்த பழம் சாப்பிட்டு. பாப்பா பிரெக்னெண்டா இருக்கும் போதும் சாப்பிடல, பாப்பா பிறந்தும் சாப்பிடல. இப்ப பாப்பா சாப்பிட்றாங்க, எனக்கு கொடுக்க மாட்றாங்க. ம், எனக்கு தான் இதெல்லாம். துண்ண மாட்டேன் துண்ண மாட்டேன்ட்டு நல்லா வெளுத்து வாங்கினுக்கிறேன். ஆ ஐயே, நான் தான் குத்தேன், சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க.
இப்போ நீ தானே குத்த. சாப்பிட மாட்டேன் இருந்தாலும் மரத்துலேயே பழுத்த பழம்.
ஆ, நல்லா இருக்கா? சாப்பிடு, வயிற்றுக்கு சாப்பிடு.
உங்களுக்கு யாரு பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இன்னும் நிறைய லலிதா வேலை செய்யறதெல்லாம் ஒன்று ஒன்றா வரும். இன்னைக்கு ஃபுல்லாகவே லலிதா என்னென்ன பண்ணுறான்ட்டு எல்லாமே ஒரு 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 வீடியோ பாருங்க.
நான் யாரு?
நீ மயிறு புடிங்கி
நான் யாருன்னு பாட்டு பாடினா நீ லலிதான்னு சொல்லணும். ஆ, நான் யா நான் யாரு?
அது எப்படி சொல்லுவேன்? மயிர் புடிங்கி
நான் யாரு?
மயிர் புடிங்கி.
மோ போமா, பத்துதே வேஸ்டா போயிடுச்சு. ஒழுங்கா பாடணும், அப்புறம் நான் வேலை செய்ய மாட்டேன்.
ஆ ஓகே, சரி ஓகே. யா ஆ ஓகே தூக்குடி.
நான் வேலை செய்ய மாட்டேன்.
யாரு இவ யாரு இவ கிழங்க தூக்கின்னு போறாளே,
பாகுபலி பாகுபலி ஹா
பாகு பாகு பாகு
பாகுபலி பாகு.
ஹா ஹோ ஹோ டன் டடை பாகுபலி பாகுபலி.
பாகுபலி.
லலிதா தான் ஃபுல்லாக நோண்டின்னு இருக்கா. பாரு, ஒழுங்கா நிற்க மாட்டேன்தா.
ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எதுக்கு அங்கே வந்து பள்ளம் நோண்டுறேன்னா வந்து நம்ம ஸ்ரீவாணி பாப்பா பிறந்த நாளுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னா வந்து மாங்காய் மரம் ரொம்ப லாங்லேருந்து வந்து இது அந்த கிஃப்ட்டு. அதனால வந்து இலைங்கெல்லாம் இதில் கொட்டி போயிடுச்சு. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வந்து நல்லா துளுத்துட்டு இருக்கு இப்போதான்.
இரு காட்டுறேன். இப்போ காட்டு இலைங்க.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக இலைங்க கொட்டி போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப லாங்லேருந்து ட்ராவலிங்கில் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இப்போதான் வந்து இலைங்கெல்லாம் துளுத்துட்டு இருக்கு. இதில் ஏதோ ஸ்ரீவாணி பாபா பர்த்டேக்கு வந்ததுனால நாங்கள் அப்படியே பத்திரமா வச்சிருந்து இப்போ செடி வைக்கலான்னு இருக்கோம்.
என்ன மா என்ன மாமரம் செடி சொல்லவே இல்லையே.
ஆ செந்தூரா செந்தூரா மாம்பழம் செடி கொடுத்துருக்காங்க. பாப்பா பர்த்டேக்கு வந்து வெய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து பாப்பா பர்த்டே வந்து முடிஞ்சிட்டு இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தானே வித்தியாசம். அதனால வந்து இப்போ வந்து இந்த செடியை வந்து நாங்கள் வைக்கிறோம். பாப்பாக்கும் இந்த மரத்துக்கும் ஒரே வயசு யூக்கெல்லாம் வர மாதிரி. ஏன் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, ஆல்ரெடி வந்து தென்னை மரம் வந்து மாமா பர்த்டேக்கு தான் வச்சுது.
இந்த பாருங்க, தென்னை மரத்தில் காயம் வந்துச்சு.
தென்னை மரத்துலேயும் காய் இருக்கு. அந்த மரமும் இருபத்தஞ்சு வயசுல வந்து அந்த மரத்தை வச்சாரு. இப்போ வந்து மாமாக்கு என்ன வயசுன்னு சொல்லக்கூடாது, அதனால நான் சொல்ல விரும்பல. ஸ்ரீ நம்ம குட்டி ஸ்ரீவாணி லட்டுக்கும் இந்த மரத்துக்கும் ஒரே வயசா இருக்கும்ன்ட்டு நாங்கள் எதிர்பார்த்து வைக்கிறோம். இந்த மரம் வரணுன்ட்டு ரொம்ப ஆசையா இருக்கும். நீங்களும் வந்து நல்லபடியாக வரணும் வளரணுன்ட்டு நீங்களும் வேண்டிக்கங்க. உங்க குட்டி லட்டு பாப்பாக்கோசரம் இந்த மரத்தை நாங்கள் வைக்கிறோம். அதனால நீங்களும் வேண்டிக்கங்க. இந்த மரம் நல்லபடியாக வரோன்ட்டு நான் நம்புறேன். அதனால நான் வைக்க போறேன். சரி வாங்க பள்ளம் நோண்டலாம். நாங்கள் வந்து இந்த ஒரு வந்து ஒரு மரமோ ஒரு செடியோ நல்லா துளுத்து வரணுன்ட்டு தான் வந்து நாங்கள் வந்து குழி நோண்டுறோம். சில பேர் வந்து நாங்கள் கெட்டு குட்டி செவரா போயிடணுன்ட்டு எங்களுக்கு பள்ளம் நோண்டுறாங்க. அதை கண்டிப்பாக நாங்கள் விழ மாட்டோம். ஏன் தெரியுமா? எங்களை எங்க நாங்கள் நல்லா இருக்கணுன்ட்டு எங்களுக்காக வேண்டிக்கின்னு நீங்கெல்லாம் நல்ல உள்ளத்தோட நீங்கெல்லாம் எங்கள் கூட இருக்கிற வரைக்கும் நாங்கள் என்றைக்குமே கீழே விழவும் மாட்டோம். அப்படியே விழ நாங்கள் விழுந்துட்டாலும் எங்களை தூக்கி விடுறதுக்கு வந்து நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற வரைக்கும் நாங்கள் எங்கேயும் விழவும் மாட்டோம், எந்த பள்ளத்துலேயும் தவறி விழ மாட்டோம். ரொம்ப ரொம்ப உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு இருக்கிறதுனால நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எங்கள் குடும்பம் வந்து ஒரு குருவி கூடு மாதிரி. அந்த கூடை வந்து நிறைய பேர் கலைக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கலைக்கணும்னு நினைக்கிற மத்தியில் நீங்களாம் வந்து நாங்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறீங்க பார்த்தீங்களா? அதனால வந்து நாங்கள் வந்து ரொம்ப நல்லா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். அது என்னன்னா வந்து சடனாக வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. அப்போ வந்து நான் வந்து மாமா கூட இங்கே இல்லை. ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து நான் பெரிய பொண்ணுன்றதுனால வந்து நான் வந்து அம்மா வீட்டாண்ட இருந்தேன் ஒரு ஒரு மாதத்துக்கு. அப்போ வந்து நிறைய பேர் நான் ஓடி போயிட்டேன்னு நினச்சாங்க. அதை வந்து என்கிட்டே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் இருந்தது, இந்த மாதிரிலாம் நடந்ததுன்ட்டு.
எப்பயுமே சொல்றேன், இந்த குடும்பத்தை விட்டு எங்க கமல் மாமா விட்டு எங்க அப்பா அம்மா விட்டுட்டு ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து எல்லாரும் இருக்காங்க, நீங்களா இருக்கீங்க. நான் சொல்லிக்க விரும்புறது, எங்க மாமாவை விட்டுட்டு எப்பயுமே நான் போக மாட்டேன். அப்படியே எங்க மாமா விட்டுட்டு நான் போனேன்னா அது என் உயிராக தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. என்னண்ணா?
ம் சரிப்பா.
ஆ அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து செடி வைக்கிறதுக்கு வந்து நீங்க குழி நோண்டுங்க, பள்ளம் நோண்டுங்க. யாரையும் வந்து அழிக்கணும்ன்ட்டு வந்து குழியும் நோண்டாதீங்க, யாரும் அதுல போய் விழணும்னு பள்ளமும் நோண்டாதீங்க. இதை வந்து நான் ரொம்ப சொல்லிக்க விரும்புறேன். நாங்க யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம், எங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நாங்க சந்தோஷமா இருக்கோம், ஹாப்பியா இருக்கோம், ஜாலியா இருக்கோம், இன்னமும் இருப்போம். ஏன்னா வந்து எங்க சப்ஸ்கிரைபர் எங்க ஃபேமிலி தான் எங்க கூட இருக்கிற வரைக்கும் நாங்க எப்பயுமே கெட்டு போக மாட்டோம். நாங்க எங்களுக்கோசரம் வேண்டனாலும் எங்களுக்கோசரம் நல்ல உள்ளவங்க இருக்காங்க, அவங்களுக்கு எங்களுக்கோசரம் வேண்டிக்குவாங்க. ஒரு இதுவும் இல்லை, முஸ்லீமும் இருக்காங்க, கிறிஸ்டினும் இருக்காங்க, இந்துவும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. எங்களுக்கு எல்லா மதத்துல இருந்து எங்களுக்கோசரம் வேண்டிக்கிறாங்க. எல்லா மதமும் சம்மதம், எல்லா மதமும் ஒரு மதம், எம்மதமும் சம்மதம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மரம் வைக்கிறதுக்கு வந்து எரு எடுத்துட்டு இருக்கோம். எருனா இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஆட்டுது மாட்டுது தான். இதை வச்சு தான் இப்போ வந்து செடி வந்து பொ வைக்க போகிறோம் நம்ம. வச்சு வாங்க, நம்ம எடுத்துட்டு போய் செடி அந்த செடி வைக்கிறோம்ல அதில் போடலாம். முள்ளெல்லாம் குத்திக்கிச்சு கையில. வாங்க போலாம். நாங்கள் வைக்கிறோம், கண்டிப்பாக வரோம். தூங்கி ஏந்துட்டு வந்துட்டாங்க. இது ரெண்டாவது தூக்கம். காலையிலேருந்து நாங்கள் கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் இல்லை, வேலை செஞ்சுட்டு இருக்கோம். பாப்பா சரிம்மா, நீங்கள் மாம்பழம் மாங்காய் பழம் சாப்பிடணும்ல, ஆ உங்களுக்கொசரம் தான் வந்து தாத்தா வாங்கிட்டு வந்தாரு.
ஆ ஸ்ரீவாணி வைமா, செடி வைங்க. ஏ சூப்பர்.
எல்லாரும் வேண்டிக்கங்க. காஞ்சுது. ஐயோ எவ்வளோ பேர் பூராமா இதுல
எங்க கை கொட்டிட்டு இருந்தா.
நானா நானா இங்க போறேன், இங்க போறேன்.
ஆ என்னாச்சு? ஐயோயோ பூராண்டி
ஐயோ எவ்வளோ பெருசு.
கையில் வாரி போட்டுருந்தியே.
ஸ்ரீவாணியும் வாசல் பெருக்கிறாங்களாம். என்னம்மா? ஆமா தானே? ஆமாமா. ஒரே அம்மா பெ வச்சுட்டு பெருக்கணுமா அவங்கள, அவங்க பெருக்குறாங்களாம். போதுமா? இன்னும் பெருக்கணுமா? ஃபுல்லா பெருக்கணுமா? இன்னும் ஃபுல்லா பெருக்கணுமா? என்னால முடியாது. காலையிலயும் நானே பெருக்கிறேன், இப்பயும் நானே பெருக்கிறேன். நீ பெருக்கணும் என்ன? இறங்கி நீங்க பெருக்க போறீங்களா? ஐயோ அவங்க பெருக்க போறாங்களா? நீங்க பெருக்குறீங்களா? இந்தாங்க இந்தாங்க, வாசல் பெருக்குங்க. ஆ பிடிங்க, ஆ பிடிங்க. வாசல் பெரு அவங்க பாருங்க, நல்லா பால் விளையாண்டு இருக்காங்க. போலாமா? போலாமா? சரி வாங்க, துணி எடுத்துன்னு போய் போட்டு போலான்னா. ஆ ஆ போலாமா? நீங்க தூங்கிட்டு இருந்தீங்களா? அப்போ வந்து அம்மா வந்து துணி துவைச்சு எடுத்துன்னு வந்து காய போட்டு வச்சு. ஏய் ஸ்ரீவாணி துணி எங்க? துணி, தாத்தா துணி, அம்மா துணி, எல்லா துணியும் காஞ்சிட்டு இருக்கு.
தாத்தா காஞ்சிச்சாமா துணி? ஐயோ தாத்தா இன்னும் காயில, அப்புறமா வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து காலையிலேருந்து இந்த வே இந்த வேலையில இன்னும் நிறைய வேலையும் ஆயிட்டு இருந்துச்சு. எங்களால் வீடியோ எடுக்க முடியல. பாப்பா தூங்குறப்ப தான் ஒரு ஒரு வேலையும் முடிச்சுக்கிறோம் நாங்கள். விற்கல போகலாமா? அப்பாண்ட போகலாமா? ம் இது வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து விளையாடுறதுக்குன்னு நினச்சின்னா அவங்க யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டாங்க, அப்படியே வச்சுருக்காங்க. என்கிட்ட கூட கொடுக்க மாட்டாங்க. கொடுங்க அம்மாட்ட கொடுங்க. ஐயோ குத்துட்டீங்க. ஆ கொடுத்தேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே வீடியோ வந்து நம்மளுக்கு நல்ல சண்டே வந்து நாள் வந்து நல்லபடியாக போச்சு. இந்த பொழுது நல்லபடியாக விடிஞ்சு நைட்டும் ஆக போகுது. எங்களுக்கு நல்லபடியாக சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. மறக்காமல் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயம் வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுக்கு வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போட்டுருங்க. முடிஞ்சு சமையல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டாச்சு.
பத்துது
வந்து துணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து இங்கே பாருங்க கலக்கி வச்சிருக்க சிக்கன் பக்கோடாக்கு தான் அந்த லாலிபப் போட போகிறேன். மணி நாலு மணி நேரம் ஊறி இருக்குப்பா.
நாலு மணி நேரம்.
நாலு மணி நேரம் ஊறி இருக்கு. வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். மாமாவுக்கு வந்து இலை. ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. சரி வாங்க போட்டுக்கலாம். நம்ம அம்மாவுக்கு வந்து கடையில வாங்கத்தோட நான் செய்யறது தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க லலிதா செய்யற மாதிரி வராது அப்படின்வாங்க. நான் எப்படி வந்து மசாலா சேர்த்துருக்கனோ அதே மாதிரியே நீங்களும் சேருங்க. நான் போட்ட மசாலா வந்து எதுலேயும் இறங்கல. இங்க பாருங்க, ஃபுல்லாவே வந்து கை கூட நான் இன்னும் கழுவல. வந்து அந்த கறியிலேயே தான் இருக்கும் தவிர மசாலா எதுவுமே எங்கேயும் இறங்கவே இல்லை. உங்களுக்கே தெரியும் ஊத்துன எண்ணெய் கலர் அப்படியே இருக்கு பாருங்க. அந்த மசாலாலாம் ஃபுல்லாவே அந்த கறியிலேயே தான் அப்படியே பைசை ஆகினே இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இலையில வச்சுக்க வேண்டியதான் நம்ம. சும்மா ஒரு டெக்கரேஷனு டெக்கரேஷன் ரெடி. வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வந்து நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
காலைல தான். ஐயோ சரி சரி, சாப்பிட்ருங்க சாப்பிட்ருங்க சாப்பிட்ருங்க.
என்ன சரியா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறோம்.
ஆ.
ஏன்னா வந்து நாங்கள் வந்து எங்களோட ஃபேமிலி இதுதான். எங்களோட ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கிறீங்க. நம்மளோட ஃபேமிலி இது.
என்ன சொல்றதுனே வார்த்தை எல்லாம் நிறைய நான் பேசினேன்.
ஆ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே பாய்,
பாய்.
Bye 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 bye
எல்லாருக்கும் குட் நைட். எல்லாருக்கும் குட் நைட்.
எல்லாருக்கும் குட் நைட்.
ஏ பாய்.
அப்பா எல்லாருக்கும் குட் நைட் சொல்லுங்க.
எல்லாருக்கும் குட் நைட்.
எல்லாருக்கும் குட் நைட்.
அப்புறம் வந்து காலை காலையில யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா குட் மார்னிங்.
எல்லாருக்கும் குட் நைட். ஆ, குட் மார்னிங்.
அப்புறம் மத்தியானம் யாருன்னா பார்த்தீங்கன்னா குட் ஆஃப்டர்நூன். அதுக்கப்புறம் ஈவினிங் யாருன்னா பார்த்தீங்கன்னா குட் ஈவினிங்.
ஆ ஆ யா நீங்க.
அவ்வளோதான். மறக்காம எ- எ- எங்க எந்த டைம்ல நான் எப்படி பார்த்தீங்கன்னு மறக்காம டைமிங்கோட கமெண்ட்ஸ் பண்றீங்க. ஓகேங்களா? பாய்.
பாய்.
பாய்.